இந்த போட்டிற்கு உணவு அன்பளிப்பாக அழகு மாமா அவர்கள் ரியல் எஸ்டேட் அவர்கள் நமக்கு நன்கொடை வழங்கியுள்ளார். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நத்தம் தெற்கு ஒன்றிய இணைச் செயலாளர் ஆனந்தமலம் அவர்களையும் போட்டியை தொடங்கி வைத்துள்ளார். அதனை அடுத்தபடியாக அண்ணே IMC Lalit friends club Komalampatti அணி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. நீங்க டீம் எல்லாம் வந்துட்டீங்களான்னு கொஞ்சம் உறுதிப்படுத்திட்டு போங்க. அதனை அடுத்து செவன் ஸ்டார் திண்டுக்கல் அணி கேப்டனை கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே.
சிறப்பான தம்பி அவுட் ஆஃப் பிளேஸ் வெளியே போங்க தம்பி, தொட்டு விட்டாங்க போங்க, அவுட் ஆஃப் பிளேஸ். சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி புத்தூர் அணியினர்.
இந்த போட்டிற்கு நமக்கு கோப்பை வசதி செய்து கொடுத்த அருமை தம்பி Tamilan sports club sports fair Vathipatti அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நத்தம் இப்போட்டியை நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருப்ப Natham Sports கிளப் நேரடி ஒளிபரப்பு சேனல் மூலமாக கண்டுபிடிக்கலாம்.
சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி. 2 or third raid, புத்தூருக்கு third raid.
ஆனா இந்த கரந்தமலையான் புதூர் அணி கேட்டோம், கூப்பிட்டோம், நீங்க வந்துட்டீங்களா இல்லையா கொஞ்சம் அறிவிப்பு கொடுங்க. வந்துட்டோம்னா வந்துட்டோம்னு சொல்லுங்க, இல்ல வரலன்னா வரலன்னு சொல்லுங்க. இதைத்தான் நாங்க எல்லா அணிக்கிட்டுமே நாங்க கேட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் கூப்பிட்டோம்னா கொஞ்சம் விழா கமிட்டி கொஞ்சம் வாங்கினேன், ஏன்னா அப்பதானே உங்களுக்கு தெரியும். உங்களை டீம் போடுறதுக்கு அப்புறம் எப்படி எங்களுக்கு தெரியும் சொல்லுங்க.
Bonus raid out. Puthur 2, Anaiyur 3. ஒரு புள்ளி முன்னிலையில் ஆனையூர்.
சிறப்பான ஒரு புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் 3-3. எப்பா இந்த பின்னாடி கிடந்த சேரை யாருப்பா எடுக்கிறதுக்கிட்டு? அவுட் ஆஃப் பிளேஸ் போற சேர் எதுக்கு எடுக்கிறீங்க? லைன் நம்பரு அதை பார்த்து வாங்கி போயா. 6 சேர் கிடக்குறீங்க. இங்க 2 சேர் எடுத்து போடுங்க. உள்ள 2 சேர் வாங்கியா. அவனை உட்காருன்னு சொல்லுங்க. அவுட் ஆஃப் பிளேஸ் உட்காருன்னு சொல்லி 2 சேர் வாங்க. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. தம்பி அந்த சேர் வாங்கி அங்கிட்டு போட்டுக்க. அவங்க ஓ சைடு தம்பி. அவங்க ஒரு சேர் இன்னொரு சேர் போடுங்க. அந்த 5 சேர் தான் கிடக்குது. 5 சேருக்கு 6 சேர் இருக்கா? இன்னொரு சேர் வாங்கி உள்ள போட்டுங்க.
அண்ணே, இந்த கரந்தமலையான் புதூர் அணி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணா என்ன கரந்தமலையான் புதூர் அணி, நீங்க என்ட்ரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கண்ணே, உங்க அணி வந்திருக்காங்களா, அணி வீரர்கள் வந்திருக்காங்களா இல்லைன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
சிறப்பான ஒரு புள்ளியா.
கரந்தமலையான் புதூர் அணி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே.
மீண்டும் 2 அணி சம வெற்றி புள்ளிகள். 4 4 தான் சார். 5 மாத்தி போட்டுங்களா? 3 5 ரெண்டுமே உங்க தானா? 3 சார்? 4 4 5. இந்த வாரம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். 4 தானா? 4 5.
IMC Lalit friends club Komarampatti அணி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே. உங்களோட நுழைவு கட்டணையோ அணி வீரர்கள்லாம் வந்துட்டாங்களான்றதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்கண்ணே, தெரியப்படுத்துங்க. அப்பதான் பிக்சர் போட முடியும் உங்களுக்கு.
Half time court change. முதல் பகுதி ஆட்டத்தில் ஆணையூர் 5 வெற்றி புள்ளிகள், புத்தூர் 4 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் ஆணையூர்.
அண்ணே கரந்தமலையான் புதூர். அண்ணே நீங்க வந்துட்டீங்களா இல்லையாண்ணே? கரந்தமலையான் புதூர். அண்ணே நீங்க 2 ரவுண்டுக்கு அப்புறம் போடுங்கன்னு சொன்னீங்க, அறிவிப்பு கொடுங்க. நீங்க 2 ரவுண்டு முடிஞ்சுண்ணே.
இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 5க்கு 5.
2 மேட்சுக்கு அப்புறம் போட சொன்னீங்க, 2 மேட்ச் முடிஞ்சுண்ணே. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க சொல்றீங்க, நாங்க செய்யறோம். அது போல எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எத்தனை தடவை கூப்பிட்டு இருக்கோம், இதோட 10 தடவைக்கு மேல உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டோம். இருக்கீங்க இல்லைன்னு கொஞ்சம் சொல்லிட்டாவே போங்க.
அவ்வளவு தாங்க டைம் முடிஞ்சுச்சு. ரவுண்ட பாருங்க, வரான டீம் கிராச் அடிங்க. இதுல என்ன இருக்கு? ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள். புத்தூர் 5, ஆணையூர் 5. இரண்டு சம வெற்றி புள்ளி.
முடுவார்பட்டி வளர்பிறை அணியினரும் அவர்கள் எதிர்த்து ஆட வேண்டிய கரந்தமலையான் புதூர் ரெடி ஆகிக்கங்க. அடுத்த ரவுண்டு உங்களுக்கு 2 ஆட்டை தேர்ட் ரைட், ஆணையூருக்கு third raid. Muduvarpatti versus Karanthamalayan Puthur ready ஆகிக்கங்க sir. இது உங்களுக்கான முதல் அறிவிப்பு. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. புத்தூருக்கு செகண்ட் ஹாப்ல ஃபர்ஸ்ட் டைம். புத்தூர் 6, ஆணையூர் 5. முடுவார்பட்டி வெர்சஸ் கரந்தமலையான் புதூர், இது உங்களுக்கான முதல் அழைப்பு. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க சார், டைம் இல்ல. 2 ஆட்டை தேர்ட் ரைட், புத்தூருக்கு தேர்ட் ரைட். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள். சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி, மேலும் ஒரு வெற்றி புள்ளி புத்தூர் அணியினர். புத்தூர் 7, ஆணையூர் 5. சார் ஏற்கனவே 5 தான் 6 போட்டு இப்போ ஒரு பாயிண்ட் ஏற்கனவே 7 7ங்க 7-5. சிறப்பான 2 வெற்றி புள்ளி. சார் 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 போட்டு போட்டு ஒரு செகண்ட் சார். Right okay. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி 7-7. லாஸ்ட் மினிட் ஆஃப் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
இதற்கு அடுத்தபடியாக கரந்தமலையான் புதூர் அணி கேட்டனும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய வளர்பிறை நண்பர்கள் முடுவார்பட்டி அணியினரும் இதற்கு அடுத்தபடியாக ரெடியா இருங்க. எங்களது அழைப்பை ஏற்று வந்த எங்களது அழைப்பை ஏற்று வந்த கோமனாம்பட்டியின் இளைஞரணி தலைவராக திகழக்கூடிய அருமை மாமா அன்பு மாமா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இதனைத் தொடர்ந்து இப்போட்டிற்கு விழாவை நடத்துவதற்காக அண்ணே கரந்தமலையான் புதூர் அணியினரும் யாரு யாரு முடுவாரட்டியா
இந்த ரவுண்ட் ஆட வேண்டிய முடுவார்பட்டி கரந்தமலை புதூர் உள்ள வாங்க சார்.
மணற்குடி நண்பர்கள் முடுவார்பட்டி. அண்ணே மேட்ச் முடிஞ்சுனே, கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே.
முடுவார்பட்டி கரந்தமலை புதூர் இந்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் உள்ள வாங்க.
அண்ணே ஆணையர் இந்த கண்ணு மட்டும் வாங்கிட்டு போங்கண்ணே. இணை செயலாளர் அவர்களுக்கு நன்றி. இந்த விழாவிற்கு நன்கொடை ஏற்பாடு செய்து கொடுத்த கோமனாம்பட்டியைச் சேர்ந்த இளைஞரணி தலைவர் அன்பு மாமா அவர்களுக்கு இந்த விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே கரந்தமலையான் புதூர், நீங்க நுழைவு கட்டணம் செலுத்திட்டீங்க. ஆனா நாங்க உங்களுக்கு அழைப்பு கொடுத்து நீங்க கமிட்டிக்கு வரல. இதுக்கு அடுத்தபடியா நீங்க தானே கரந்தமலையான் புதூர் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய.